அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து கரெக்டாக ஒரு 70 சென்ட்டுங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நேஷ்னல் ஹைவேஸ் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா 70 சென்ட்டுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 அடி ரோடு பேஸ் வரும் 70 சென்ட்டுக்கு. ஒரு சைட் பிரிக்கிறதுக்கோ ஒரு பெட்ரோல் பங்க் போடுறதுக்கோ பாருங்க, பக்கத்துல எல்லாம் எல்லாமே வீடு தானுங்க. கரெக்டாக பல்லடத்துலேருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டரில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்ல வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்து சைட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இதான் உடுமலை திருப்பூர் தேசிய நெடுஞ்சாலை. கரெக்டாக கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா 70 சென்ட்டுங்க. நிறைய கஸ்டமருக்கு வந்து 50 சென்ட்டு 60 சென்டெல்லாம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவிகளுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. திருப்பூர் கஸ்டமருக்கெல்லாம் ரொம்ப பக்கமுங்க. கோயம்புத்தூர் கஸ்டமருக்கெல்லாம் ஒரு 40 கிலோமீட்டர் தானுங்க. திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பல்லடத்துலேருந்து கரெக்டாக 4 கிலோமீட்டருங்க. தேசிய நெடுஞ்சாலையின் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. பக்கத்துல எல்லாம் எல்லாமே பெரிய பெரிய பங்களாக வீடு, கல்யாண மண்டபம், ஒரு பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு அருமையாக இருக்குங்க. இல்லை ஒரு 2 பேர் சேர்ந்து ஒரு 35 35 சென்ட்டாக வேணாலும் வாங்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. நல்ல வட சருவு கிழக்கு சருவு பூமிங்க. இந்த பூமியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு 6.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலைதானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி தேவைப்படுறவைங்க என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 63 80 257 604. நன்றி, வணக்கம்.